omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி, இன்னைக்கு விழா பிரமாதம். அழகான அலங்காரம், அருமையான அன்னதானம், எல்லாத்தையும் அம்மா நல்லா அமைச்சு கொடுத்திருக்கா என்றார் சக்தி சௌடப்பன். அதற்கு சக்தி ரவிச்சந்திரன், ஆமா சக்தி, நம்ம மன்றத்துல அகண்டத்தை குளிர்விக்கிற கடைசி நவராத்திரி நாள்ல உள்ளூர் சனங்க வெளியூர் சனங்கன்னு கிட்டத்தட்ட 3000 பேருக்கு அன்னதானம் செஞ்சிட்டோம் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சக்தி சண்முகம், எல்லாம் பங்காரு அம்மாவோட அருளாலதான் சக்தி, நம்ம பூலவாடி கிராமத்தோட மொத்த மக்கள் தொகையே வந்த மாதிரி இருந்துச்சுல்ல என ஆச்சரியமாக கூறினார். நவராத்திரி தொண்டு பணியில் இருந்த சக்தி பொன்னுசாமி மற்றும் சக்தி மனோகரும் சக்தி சௌடப்பன், சக்தி ரவிச்சந்திரன், சக்தி சண்முகம் இவர்களுடன் சேர்ந்து பங்காரு அம்மாவின் மகிமைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு, ஆத்தா என் புள்ளைய காப்பாத்தி குடுமா, எனக்கு என் புள்ள வேணுமா, உசுர காப்பாத்து தாயி என கண்ணீரும் கம்பலையுமாக அழுதபடி தனது 8 வயது மகளை பூலவாடி Adhiparasakthi மன்றத்தில் கிடத்தினார் குட்டியம்மா. மிகவும் ஏழ்மை தோற்றத்துடன் இருந்த குட்டியம்மாவிடம், என்னாச்சுமா, எங்க இருந்து வரீங்க, அம்மா கிட்ட வந்துட்டீங்கல்ல, அழாதீங்க என்றனர் மன்ற சக்திகள். ஐயா, நாங்க இதே ஊருதான், சேரி பகுதியில குடியிருக்கிறோம். எங்க வீட்டு பக்கத்துல குடியிருக்கிறவங்க தான் Adhiparasakthi மன்றம் பத்தி எடுத்து சொன்னாங்க. என் மக குப்பம்மாளுக்கு பல மாசமா உடம்பெல்லாம் கொப்பளமும் புண்ணுமா வந்து பெரிய தொல்லைய அனுபவிக்கிறா. பக்கத்துல உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனை டாக்டர்கிட்டையும் காட்டணும், தனியார் டாக்டர்கிட்டையும் காட்டணும். எல்லா சோதனையும் செஞ்சு சிகிச்சை கொடுத்தாங்க. மாச கணக்குல சிகிச்சை செஞ்சும் பணம் தான் செலவாச்சே ஒழிய என் பிள்ளைக்கு நோய் தீரல. நாங்க ஏழப்பட்ட சனங்க, அன்னாடம் கூலி வேலைக்கு போய் கிடக்கிற கூலிய வச்சு காலந்தள்ளுறோம். ஏதோ கடனை உடனே வாங்கி இவளுக்கு வைத்தியத்தை பார்த்தோம். கடைசியா டாக்டருங்க இனி குழந்தைய காப்பாத்த முடியாது, இன்னும் ஒரு சில நாள் தாங்கன்னு தாங்காதுன்னு சொல்லி ஐய விரிச்சு போட்டாங்க. எங்களுக்கு இவ ஒத்த புள்ள, இந்த ஆத்தா உசுர காப்பாத்தி கொடுக்கணுங்க என கண்ணீர் மல்க குட்டியம்மா கதறி அழுதார். அந்த குழந்தையின் உடல்நிலையை சுற்றியிருந்த செவ்வாடை தொண்டர்களும் கிராமத்து மக்களும் பார்த்தனர். அந்த சிறுமியின் உடம்பெல்லாம் வெடிப்பு வெடிப்பாக இருந்தது. அது மட்டுமா, கொப்புளங்கள் மிகுந்து காணப்பட்டன. உடல் முழுவதும் ரத்தம் கசிந்தபடி இருந்தது. பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. மன்ற சக்திகள் அன்னையின் படத்திற்கு முன் வைக்கப்பட்டிருந்த எலுமிச்சம் பழம் ஒன்றை எடுத்து வந்து அந்த குழந்தைக்கு மூல மந்திரம் சொல்லி திருஷ்டி கழித்தனர். நவராத்திரி அகண்ட தீபத்திலிருந்த முக்கூட்டு எண்ணெய் கொஞ்சம் எடுத்து வந்து அக்குழந்தையின் உடல் முழுவதும் வேப்பிலையால் நனைத்து தடவினர். அந்த ஏழை தாய் குட்டியம்மாவிற்கு தைரியம் சொல்லி, அம்மாவை மனசார வேண்டிக்கோங்க, அம்மா காப்பாத்தும் என்று ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தனர். குட்டி அம்மா அம்மாவை வேண்டிக் கொண்டு எண்ணெயும் பிரசாதமும் வாங்கிக் கொண்டு குழந்தையை தோளில் சுமந்தபடி வீடு திரும்பினார். ஒரே ஆச்சரியம், மறுநாள் காலையில் அந்த குழந்தையின் மேனியில் இருந்த கொப்புளங்கள் குறைந்தன. வெடிப்புகள் பாதி அளவில் குறைந்தது. வீக்கம் குறைந்தது. இதனை கண்ட உடனே குட்டியம்மா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்திற்கு ஓடி வந்தார். அந்த அற்புதத்தை மன்ற தொண்டர்களிடம் கூறினார். தொண்டர்களும் அதிக சந்தோஷம் அடைந்தனர். சக்திகள் சிறுமி குப்பம்மாள் நலம் பெற வேண்டி மன்றத்தில் கூட்டு பிரார்த்தனை செய்தார்கள். அந்த முக்கூட்டு எண்ணெய விடாம தடவிட்டு வா, omsakthi என்று அம்மாவை நினைச்சு வேண்டிக்கிட்டு தடவி வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். அற்புதம் நடந்தது. ஆம், சரியாக 7 நாட்களில் அந்த குழந்தையின் உடம்பு முழுவதும் பூரண குணம் அடைந்து சாதாரண உடம்பு போல மாறிவிட்டது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்ற பழமொழி எவ்வளவு அனுபவபூர்வமான உண்மை என்பதை தன் பக்தர்களுக்கு உணர்த்தினாள் அம்மா. ஊர் உலகத்தில் ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கலாம். ஆயினும் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் அன்னையின் துணை ஆலயங்கள். அங்குள்ள படத்தில் தன் அருள் சக்தியை நிரப்பி குறைதீர வேண்டி வருவோருக்கு தன் படத்திலிருந்து அருள் பாலிக்கிறாள் அன்னை ஆதிபராசக்தியின் அவதார திருவுருவம் அருள் திரு bangaru அம்மா அவர்கள். அகண்டத்திற்குள் கண்டத்தை நிவர்த்திக்கும் தன்மையுண்டு. நவராத்திரியில் 1 நாளோ 3 நாளோ 5 நாளோ அகண்டத்தின் சுடரை பிடித்தால் நன்மையுண்டு. நவராத்திரி அகண்டத்தில் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி முகர்வது 3 சிக்கல்கள் தீர்வதற்கு. வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் ஆகியவற்றுக்கு மகத்துவம் உண்டு என்பது அன்னையின் அருள்வாக்கு. சக்திகளே, முக்கூட்டு எண்ணெய்க்கு உடல் நோய்களையும் உள்ளத்து நோய்களையும் முற்பிறவி வினைகளையும் நீக்கும் ஆற்றல் உண்டு. நாமும் வருகின்ற நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு அம்மாவின் அருள் மழையில் நனைவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.